SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான இரண்டு இரண்டாம் ஈத்து சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குன்றது வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு கிர் கிராஸ் சினை மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு 10 to 12 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரு. நல்ல ஒரு வளமான அழகான ஒரு கிர் கிராஸ் சினை மாடுங்க. ஒரே நிறம் கொண்ட மாடு. நல்ல அழகில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்துக்கு 6 பல்லில் இருக்குது மாடு. இன்னும் ஒரு 4-5 ஈத்துக்கு வச்சு தாராளமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குது. மடி இன்னும் 10-12 நாள் நல்லாவே எடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கு 10 லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஃபேட்டஸ்னஃப் எடுத்துக்கலான்றாங்க. நல்ல மேப்பில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல முகலட்சணம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல எலும்பு கணத்தில், அளவான உயரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல தரமான மாடாக வேணும், நல்ல ஒரு கிராஸ் மாடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். மாட்டை பொறுத்த அளவில் சுழி சுத்தமான மாடு, மடிக்குச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். 4 காமும் சுத்தம், மடிக்கால் சுத்தம், சுழியும் சுத்தம், நல்ல குணத்துக்கு குறை இல்லாத மாடாக அமைஞ்சிருக்கு. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் 57,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. விலை ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரித்து கொடுத்துடலாம். ஒரு 10-12 நாள் டைம் இருக்குது. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அவைலபிள் தான். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது என்னோடய பொறுப்பு தான் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து ஒப்புக்கினார். அதே போல் இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டை செக் பண்ணி உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் ஏற்றிக்கிறதுனால ஏற்றிக்கலாம். நல்ல சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. வீடியோவில் அடுத்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு பெருவட்டு செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடுங்க. நல்ல பெருமாடு, நல்லா நீட்டு போக்கான மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட தரத்தை பாருங்கள், உடலமை பாருங்கள், எந்த அளவுக்கு சைஸில் இருக்குது அப்படின்றத. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு. மொத மாடு 6 பல் ரெண்டாம் ஈத்துனா இது ஒரு கடைப்பல் இரண்டாம் ஈத்து மாடுங்க. நல்லா நீட்டு போக்கில் பெருவட்டான மாடுங்க. லைட்டாக உடைச்சல் மாடு, ஆனால் நல்ல தரத்தில் இருக்குது, பெருமாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல சைஸில் பெரிய மாடாக பார்க்கறதுக்கே அமைஞ்சிருக்குங்க.
இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இறங்க ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. 4 காம்புகளும் கருங்காம்புங்க, நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு. இதுவும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கிடைக்கும். நல்ல சூப்பரான மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. கலர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. மாட்டோட உடல் அமைப்பு, நீல நெட்டு எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. மாட்டுக்கு மடிகால் சுத்தமாக இருக்குது. 4 காம்புகளும் சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம். 15 லிட்டர் மேல் தான் கறக்கும், கம்மியாக கறக்காது அப்படின்றாங்க. என்னென்னு பார்த்தோம்னா தலைச்சனுக்கு இந்த மாடு 13 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 15 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரரு. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் இல்லா மாடு. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, மடியெல்லாம் நீவி விட்டுருப்பாங்க. ரொம்ப சாதுவாக நிற்கும். 4 காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். மடி இன்னும் நல்லா இறக்கமாக பெருமடியாக வைக்குங்க. அதிக கறவை திறனும் கொடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட நடக்கும்போதே தெரியுது அந்த தோல் லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த தோலுக்கு எந்த அளவுக்கு வந்து பை வைக்கும் அப்படின்றத நீங்கள் ஒரு மாட்டை நோட்டுறவங்கள இருந்தால் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக, அதிக கறவை திறன், அந்த கறவை திறனும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்ல வரக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் மாட்டை நேரில் வந்து பார்த்து உங்கள் டிரான்ஸ்போர்ட்லேயே எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம் அப்படின்றாரு. மாடு இரண்டுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு ஒரு 12 லிட்டர் கறவைத்திறன், ரெண்டாவது மாடு ஒரு 15 லிட்டர் கறவைத்திறன். 57,000 மொதல் மாடு, ரெண்டாவது மாடு 69,000. ரெண்டு விலையுமே கூட குறைச்சே கொடுக்கலாம் அப்படின்றாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு எடுக்கிறீங்கன்னா ஜோடி மாடாக எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.